மண்பானை மண்பானை.
சட்டி பானை சட்டி பானை.
தண்ணி பானை தண்ணி பானை கோயம் சட்டி.
ஏ பொங்கல் வந்துச்சு, கரெக்டா பானை வித்துன்னு வரானுங்களே. யோ பானை வாயா, யோ பானை என்ன கூப்பிட்டு கூப்பிட்டு போயினுக்கிற, வாயா இங்க.
தக்காளி பானையை கூப்பிடுறாங்க வாடா.
ஐய் நில்லு, எங்க போற? அவங்க பானை தானே கூட்டாங்க, நம்மளையா கூட்டாங்க? ஏ பானை கூப்பிடுறாங்க பாரு, போ.
ஏய் பானை கூப்பிடுறாங்க பாரு போ.
ஏ போ.
ரொம்ப நெக்கல் புடிச்சுனா இருப்பாங்க. இவனுங்கிட்ட எவனா பானையை கொடுத்து அமிச்சான விற்கிறதுக்கு. பானையை கூப்பிட்டா போயினே இருக்கிறீங்க, வாங்க மாட்டாங்க. கூப்பிட்டு கூப்பிட்டு போயிட்டே இருக்கீங்க.
ஏமா நீ என்ன கூட்டியா இல்ல இவரை கூட்டியா? யாரையும் கூப்பிடல, பானை பானை தானே கூட்டா. அப்ப இதை தானே போனோம், நாங்க எதுக்கு வரணும்?
அவன் போக சொன்னா அது போக மாட்டேங்குது. எங்க கிட்ட கேட்டா எப்படி இருக்கும்? அதுகிட்ட கேட்டா தானே தெரியும்.
யோ சின்ன பசங்களை விட்டு மலை மாடு மாதிரி நின்னுங்கிற, நீ பதில் சொல்ல மாட்டியா கேக்குற கேள்விக்கு?
எங்க அம்மா பேச விட்டுங்க என்ன, இதுங்க ரெண்டுத்துக்கும் வாய் வண்ணாரப்பட்ட வரைக்கும் இருக்குது. அது கத்து கத்துன்னு கத்துதுங்க, நான் எப்படி பேச முடியும்?
ஓ சும்மா இருக்கும் போது கத்து கத்துன்னு சொல்ற, கத்தும் போது ஏன் கத்துறான்னு கேக்குற? அச்சனா காலை மட்டும் திரும்பிடும்.
யோ பானை விற்கிற ஐடியா இருக்குதா இல்லையா? பானை எவ்வளோ?
அம்மா, நான் கேள்வி கேக்குறேன். நாங்க விக்கிறதுக்கு தானே வந்திருக்கோம். உனக்கு வேணுமா வேணாமா பானை?
ஏப்பா ரொம்ப நேரமா பேசி தின்னுக்கிறீங்க. பானை எவ்வளோன்னு சொல்லி. எனக்கு வீட்டுல 1008 வேலை கிடக்கு. உங்ககிட்ட பானை வாங்க வந்ததுக்கு எனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும். சின்ன பசங்களை பேச விட்டு வேடிக்கை பார்த்துன்னுக்கிறேன். நீ பானை வேலை சொல்லுப்பா.
ஏம்மா என்னம்மா வாயில என்ன பம்பு செட்டு வச்சுக்கிறியா என்ன லப்ப டப்ப டப்ப டப்பன்னு பேசுற? கொஞ்சம் நிதானமா கேளு.
ஏ தாத்தா, அவங்க பேசுற விதமே சரியில்லை. அச்சானா உன் ஓட்டப்பெல்லாம் பேந்துக்கும்.
ஏற்கனவே ஒரு பொக்கவாயன் இன்னும் பாதி பள்ளி போயிடுச்சுன்னா எப்படி பேசுவான்?
ஏம்மா ஏம்மா உன்னதாம்மா, ஏன் திரும்பி போறா? பானை வாங்கிறதுக்கு தானே வந்த, வாங்கிப்பா.
நீங்க பானை விற்கிற மாதிரி தெரியல எனக்கு. பானை வேணா ஒண்ணு நான் எடுத்துன்னு போயா.
ஏ அதிகே பேசிக்கிற, நம்ம சந்தையில இருந்தா சாயங்காலம் வந்து வாங்க, நம்ம அப்படியே ரேட்டை ஏத்தி பேசிடலாம்.
ஆமாண்டா தக்காளிய கரெக்டா சொன்னேன். இங்க வித்தாக்கா கம்மியா கேட்காது, அங்க வந்து வாங்கிச்சுன்னு வச்சுக்க நம்ம சொல்றதுதான் விலை.
சரி பேசாத, வா போலாம்.
பானை பானை சட்டி பானை மண் பானை மண் பானை மண் பானை. டேய் தக்காளிய இருடா, இந்த முக்கில் போட்டாதான்டா ஓடும்.
தனி பானை.
இந்த முக்கிலே வை, போட்டுடலாம் கடையை. இந்த இதோ இதோ இங்க வை, கடை இங்கிருந்து போடணும்.
ஏய், இறங்குடா.
பானை பானை ஸ்ட்ராங்கான பானை.
ஆமா, தள்ளி விட்டா ஓஞ்சிரும் பானை.
பானை எடுத்து தூக்கி போட்டா உடைஞ்சிரும் பானை.
ஆமா ஆமா, வாங்க பா வாங்க.
என்னடா பாயுங்க இதுங்க ரெண்டும் சேர்ந்து வியாபாரத்தை கத்துரும் போல இதா. ஆ சரி வராது இது. நான் போயா எங்கன்னா போய் ஒரு சேர் எடுத்துன்னு வந்து உக்காடுறேங்க.
ஏன் கீழே உக்காந்து என்னவா?
மண்ணாயிட்டா
இவர் அப்படியே பங்களா விட்டு நாய் புசு புசு இருக்கிற இடத்துல தான் உக்காரு, இல்லைன்னா சாப்பிட தான் உக்காரு. மண்ணே போதும் உனக்கு உக்காரு.
வாய போய் தேதிக்கு எப்படி இருக்குது? பானை பானை ஸ்ட்ராங்கான பானை
என் வாய் நல்லா தான் கீழே விட்டா தள்ளி விட்டுரும்.
பானை பானை ஸ்ட்ராங்கான பானை.
வருது வருது யானை.
அதுவும் காட்டு யானை.
ஏய், யார காட்டியானன்றா?
யோ யானை, என்னாச்சும் கேட்கணுமா அடிக்கணுமா? என் பாஸ் கிட்ட கேட்டு, என்கிட்ட கேட்க கூடாது.
ஐயோ, இதுங்க ரெண்டும் சேர்ந்து நம்மளை போட்டு விடுதுங்களே. காலைல சாப்பாடு கேட்டதுக்கு வாங்கி கொடுக்கல, அதுக்காக இப்படியா மாட்டி விட நம்மள. டேய் தக்காளியே, தாத்தா கோவக்காரந்து உனக்கு தெரியாதே, ஏன் இந்த அடிச்சிட போறா அவனை?
அடிக்க போற சார், உங்களை அடிக்கலாம்னு சொன்னாரு.
டேய், என்ன நெக்க பேசந்தம் இல்லாத அடிக்க போறேன்னு வேற இந்த குழந்தைங்கிட்ட சொல்றியா? ஏய் குத்தன உன் மூஞ்சி கொத்து பரோட்டா மாரி கொழ கொழன்னு ஆயிடும்.
ஐ, கொத்து பரோட்டா சாப்பிட்டு ரொம்ப நேரம் ஆச்சு, சீக்கிரம் அங்கிள் குத்துங்க.
ஐயோ, கஸ்டமர் வேற வராங்களே. டேய் தம்பி, நீ அப்புறம் கூட அடிச்சுக்கா, இப்ப கஸ்டமரை கவனிச்சு வரேன். இந்த மாதிரி வருஷத்துக்கு ஒரு நாள் தான் இந்த பானை விற்கும் பொங்கலுக்கு. இந்த பொங்கலுக்கு விற்கலன்னு வச்சுக்கோ, அது அப்படியே கிடக்கும் வீட்டுல. கொஞ்சம் அப்படி தள்ளி ஓரமா நில்லு கொஞ்ச நேரம்.
பாக்குறதுக்கு பாவமாகற வியாபாரத்தை பண்ணு. இன்னொரு வாட்டி இந்த சைடு கடை இருந்துன்னு வச்சுக்கோ, கடையே இருக்காது, நீயே இருக்க மாட்ட.
இதுங்க ரெண்டால நான் மாட்டின பாரு ஒரு யானை கிட்ட போய். இந்த பாரு, இத்தோட வாய் தோறக்கூடாது. நீங்க பானைன்னு கத்த வேணாம், யானைன்னு கத்த வேணாம்.
யோ, சட்டி கடை இங்கேயே போட்டுக்குது. வீட்டுக்கு ரெண்டு குழம்பு சட்டி வாங்கு.
குழம்பு சட்டி வாங்க. மூஞ்ச பாரு, நல்லா மொக்கையாட்டம். டெய்லியும் தண்ணி சோறு தான் கொடுக்குற, உனக்கு அது குழம்பு சட்டியை?
அதுல குழம்பு வச்சாதான் நல்லா இருக்கும். தண்ணி சோறு கொடுக்குறேன்.
அடி ஓனானுக்கு ஓடு போல இருந்துக்கிட்டு ஒரு குழம்பு சட்டி வேணுமா? குழம்பு சட்டி.
தண்ணி சோறு கூட அதுல போட்டு சாப்பிட்டா தான் நல்லா இருக்கும்.
யோ, எவ்வளோ சட்டியே?
சின்ன வெங்காயம் என்ன நெக்கலா பேசுறான், நீ கம்முனுங்கிற.
நீ தான் பேசக்கூடாது, அப்புறமேட்டு நாங்க ஏன் பேசணும்?
டேய் தக்காளி, என்னடா பேசுறா? என்னடா இது பார்க்கறதுக்கு பயமாக்குது, பார்வையில திட்டுறான். இல்லை, நம்மளே டீல் பண்ண வேண்டியதுதான். என்னப்பா கேட்டா?
அம்பா, குழம்பு சட்டிக்குதா?
அது கேக்குது பாரு இந்த சட்டி.
டேய் கம்முனுறா, நீ வேற வாயை வச்சுக்கின்னு. ஏற்கனவே ஒருத்தங்கிட்ட சிக்க விட்ட, இப்போ ரெண்டாவது இன்னொருத்தங்கிட்ட சிக்க விடலான்னு பாக்குறியா?
யோ, நானே அந்த ஆளை கெஞ்சி கூத்தாடி கூட்டின்னு வந்துக்கிறேன். நீ வேற குழம்பு சட்டி வாங்க குழம்பு சட்டி வாங்கன்னு சொல்லிட்டு இருக்க. ஒரு சட்டி இருந்தா குடியா.
ஏம்மா, பானை இருக்குது, மூடி இருக்குது, வெடிச்சட்டி இருக்குது, என்ன ஓனா?
டாய், அவங்க கேட்கறது மட்டும் சொல்ற, எங்களை திட்டுற.
ஆடா இது திடீர்னு நீ கோவப்படுற?
என்ன கேட்டாங்க? குழம்பு சட்டி தானே கேட்டாங்க. இந்த சட்டி எடுத்து கூட அப்படியே. குழம்பு சட்டிக்கோ கல் சட்டிக்கோ வித்தியாசமே தெரியல. இவ்வளவு நேரம் எப்படி வியாபாரம் பண்ணிட்டு இருந்தா?
வர வர மரியாதை இது. இந்த பொழைப்பு பண்றதை விட வேற எங்கன்னா போலாம் போலிக்குது.
ராணி என்ன பண்ற? ஒரு வாரமா இவனை தான் தேடிங்கிறான்.
என்னம்மா ஒரு வாரம் தேடுறியா? நானா உங்க வீட்டுல திருடி நான் போனா ஒரு வாரமா எனக்கு தேடுறேன்ற?
உன்னால தாண்டா ஒரு வாரமா எங்க வீட்டுல சண்டை ஆகுது. நீ ஒரு கல் சட்டி கொடுத்திய, எப்ப பயிர் கடைஞ்சாலும் அதுல கல்லு மண்ணு தான் வருது.
கல் சட்டியில பயிர் கடைஞ்சா கல்லு தான் வரும், வேற என்ன வரும்?
நான் இருக்கும்போது என் பொண்ணுகிட்ட ரொம்ப நெக்கில் பேசுறியா? ஏ கோயம்புத்தலையா குத்துருவேன் என்ன மூஞ்சிலையோ.
குத்திங்க அடிப்பீங்க தான் சொல்றீங்க, அதை பண்ணவே மாட்டேங்கிறீங்க. வேணா பாஸ் அடிங்க, நான் பண்றேன்.
பாசா அப்படின்னா என்னடா தக்காளியா?
அவங்க அடிக்கிறாங்களே அது என்கிட்ட குத்தாதான் அது பாசு.
அவனுக்கு தெரியாது, என்கிட்ட கேங்க. 35க்கு மேல எடுத்தாதான் பாஸ்.
35 மார்க்கா? அது எடுத்துதான் நான் என் கல் சட்டி விற்க போறேன்.
ஏய் கபதி, இங்க பாரா, மேல அங்க இங்க பாத்துங்கிற, காதும் கேட்காதா? கல்ச்சட்டி கேட்டோம், நீ என்ன அங்க இங்கேயும் மாத்தி மாத்தி பேசிக்கிற? இப்ப என்ன நினைச்சுக்கிற நீ? ஏய் எடு, 4 கல்ச்சட்டி எடுத்துன்னு போலாம்.
ரேட்டை கேட்டா நான் சொல்ல போறேன், நீ வாங்க போற, அப்படியே தூக்கி போறேன்டியா. இந்த சட்டியை பார்த்தா நான் ஆயா மூஞ்சி மாதிரி ஆகுதியா? அழகா இல்ல?
சட்டி விற்கிறதா சட்டி வைய, இனி சேர்த்து விற்கிற ஏன் மண்டை ஓடு.
ஏம்மா அவன் இப்பெல்லாம் சொன்னா கேட்க மாட்டான். டேய் எங்க வீட்டுக்கார வர சொல்லவா?
வர சொல்லுமா, எல்லா பானி தூக்கி பார்த்தாலும் நீ ஒண்டி அப்படி தூக்கி போவ?
ஏ தூக்குனாங்குருவி, அவங்க ஒன்னு அடிக்கிறதுக்கு சொல்றாங்க. இன்னைக்கு ஏதோ ஒண்ணு நடக்க போகுது, அதானே கன்ஃபார்ம்.
வந்துட்டாரா பெரிய ஜோசிக்காரியா என் ஜாதகத்தை கணிக்கிறதுக்கு.
ஏண்டி என்னை பார்த்தா பைத்தியக்காரன் நினைச்சுக்கிறீங்களா என்ன? உங்க அப்பா வந்தா எப்ப பாரு பைத்தியக்கார மாப்பிள்ளன்றான். இங்க வந்து இம்மா நேரம் கேட்டுங்கிறான், ஒரு ஆயிரமாச்சும் அவன் கொடுத்தானா? நேரம் கடைக்கு போயிருந்தா போதும், அழகா சில்வர் யானை கொடுத்துருப்பான், நேரம் பொங்க வச்சு முடிச்சிருக்கலாம் வேலை. கோயிலுக்கு போனா இதுக்கு போகணும். நீ வாங்க போறியா இல்லையப்பா? ஏய் தரையா இல்லையா?
உன்கிட்ட பானை வாங்க வந்ததுக்கு எங்க அப்பாவும் சேர்த்து திட்டு வாங்குறதுதான் மிச்சம். பானையை வேணா ஒண்ணு வேணா போய் சேமியத்திலையா?
ஏம்மா அவன் சேமியா தொலைல, நான் அரைச்ச தலையா.
இவன் சட்டி தலையன்.
நீ போய் அவனுக்கு சொல்வ, போய் விட்டாடி தெரிப்பா.
என்னம்மா ஹிந்திக்காரங்களா ஹிந்திலாம் பேசுறாங்க?
ஏம்மா அப்பெல்லாம் தப்பா நினைச்சிடாதீங்க, நாங்க ஹிந்திக்காரர் இல்ல. அந்த குழந்தை அப்படித்தான் பேசும், தமிழ் தான் பேசுது, ஆனா ஹிந்தி மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சிட்டு இருக்குது.
தம்பி எங்க போறீங்க? மண் சட்டி பத்தி உனக்கு என்ன தெரியும்?
எனக்கு அது தெரியாது. என் பொண்டாட்டி டெய்லியும் தூக்கி அடிப்பா, பல பல பலன்னு ஓடியும். அதானே மண் சட்டியே.
ஏ போய்க்க தோணும், எனக்கு வயசு என்ன ஆகுது தெரியுமா? 90 வயசு ஆகுது.
90?
ஆமாண்டா, இந்த மண் சட்டியில் ஆகி 90 வயசா இவ்வளோ நாளாக ஸ்ட்ராங்காக இருக்கிறேன்.
பாட்டிமா சொல்றது நல்லா கேட்டுக்கயா. நீ தான் எப்ப பாரு சில்வர் யானை பிளாஸ்டிக் யானைன்னு சொல்ற. இதே மண் யானத்துல சமைச்சு தண்ணி குடிச்சு பாரு, உடம்பு நல்லா இருக்கும். பிளாஸ்டிக்லாம் சாப்பிட்டா தான் இந்த கேன்சர் இது போன்ற நோயெல்லாம் வருது.
யோ நல்ல வேலை என் பொண்டாச்சி இப்பயாச்சும் எனக்கு திருந்துற அளவுக்கு சொன்னாலே. எனக்கு ஒரு 4 சட்டி கொடு. ஏய் குழம்பு வைக்கிறதும் சரி, தண்ணி குடிக்கிறதும் சரி, எல்லாமே சட்டி பானை தான் யூஸ் பண்ணோம். எவ்வளையா?
ஒரு சட்டி 150 ரூபாய், 4 சட்டிக்கு 600 ரூபாய் கொடு.
என்ன இவ்வளோ அதிகமா சொல்ற?
நல்ல பொருளுக்கு தான் நீங்க அடிமாட்டு ரேட்டு பேசுவீங்க. உங்க சம்சாரத்துக்கு தெரியுது கூட உனக்கு தெரியலையா? மண்ணுன்னு அருமை அவங்களுக்கு தெரியுது, உனக்கு தெரியல.
தெரியா தரேன் எண்ணி. 1 2 3.
அது என்ன எண்ணிக்கிற? 100 ரூபாய் எக்ஸ்ட்ரா இருக்குது, கொடுத்தா என்னவா?
அதானே.
என்னங்க
உனக்கு தாம்மா மண்ணின் மகிமையே தெரியுது.
சரி சட்டி கொடு.
இந்தாங்க, ஒண்ணு இன்னொன்னு எக்ஸ்ட்ராவா 100 ரூபாய்க்கு ஒரு மூடி போட்டது.
ஆ பாத்தியா? சரி சரி பாப்பா போய் பட்டுன்னு இதுல கறி குழம்பு வச்சு குடுறி, சாப்பிட்டு பாப்போம் எப்படி இருக்குதுன்னு.
போங்க மா. உங்களுக்கு என்னம்மா, நீங்க ஏன் வெயிட் பண்ணி நிக்கிறீங்க?
அம்மா பாட்டியா பேசின கேப்ல 4 சட்டியை வாங்கி போயிட்டா, மீதி 3 தான் இருக்குது, வாங்கிடலாமா?
வாங்கிடலாமான்னு கேட்குற, சட்டுன்னு வாங்கிடு.
எவ்வளோயா?
இருக்கிற காசை கொடுத்துட்டு பட்டுன்னு வாங்கிட்டு வா, அது ஏன் கேட்குற?
இந்த 400 ரூபா இருக்குது, மீதி வந்து அப்புறம் தரேன்.
என்னம்மா எப்படி சொல்றீங்க?
போடா.
தாத்தா இதோ போய் சொல்லி வித்துட்டேன், இந்த காசு.
டேய், நான் பொய்யெல்லாம் சொல்லி விற்கல. நம்ம பாட்டன் முப்பாட்டங்காலத்துல இருந்து இந்த பானையில தான் சமைக்கிறாங்க, பானையில தான் தண்ணி குடிக்கிறாங்க, பானையில தான் எல்லாமே. இப்பதான் ஸ்டீலு அது இதுன்னு வந்துச்சு, பிளாஸ்டிக் எல்லாம் வந்துச்சு. இன்னைக்கு எல்லோருக்கும் பாரு, யாருக்கானா ஒரு நோய் இல்லாத மனுஷனே கிடையாது. துட்டு இல்லாத மனுஷன் கூட இருக்கலாம், ஆனா நோய் இல்லாத மனுஷன் கிடையாது.
ஆமா தாத்தா, அதுவும் உண்மைதான். இதுல இருந்து நம்ம பானையில தான் தண்ணியை குடிக்கிறோம், பிளாஸ்டிக்கை ஒழிக்கிறோம். ஆஹா, சின்ன சிக்னல் குத்திச்சு. ஓகே.
டேய் தக்காளி,
இம்மா நேரம் நீ கருத்து சொன்ன, போது போன நீ போய் காவால ஓய்வ. அதுக்கு நான் ஆயிட்ட போய் இந்த காசை சப்மிட் பண்றேன். போயா வாங்கிட்டு போயா.
தக்காளி தக்காளி, டேய் தக்காளி, டேய்
ப்ரோ, இது போல காமெடி வீடியோ என்ன தக்காளி சேனல் ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆல் தக்காளி ஃபேமிலிஸ் வணக்கம்.
எல்லாரும் கமெண்ட்ல கேக்குறதால நான் இந்த வீடியோல சொல்றேன். யார் இருந்தாலும் இல்லைனாலும் மதியம் 1 மணிக்கு எங்க வீடியோ வரும்.
நாங்கள் யாரையும் ஏமாத்தல, பொய் சொல்லலை. அவங்களே தான் எங்களுக்கு நடிக்க வாய்ப்பு கொடுங்க, எந்த சேனலும் கொடுக்கல அப்படின்னு கேட்டாங்க. நாங்கள் கொடுத்தோம். ஆனால் அவங்க தான் எங்கிட்ட சொல்லாமல் போயிட்டு தப்பு தப்பாக கமெண்ட் பண்ணுறாங்க. நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கேட்கத்தால நாங்கள் சொன்னோம். நாங்கள் யாரையும் குறை சொல்ல விரும்பல. எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கட்டும்.
எங்க தக்காளி சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.
இதே போல எங்களுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. இது நம்ம
தக்காளி சேனல்
தக்காளி சேனல்.
ப்ரோ, இது போல காமெடி வீடியோ என்ன தக்காளி சேனல் ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.